கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிரூபம் 3வது அதிகாரம் 9, 10, 11 ஆகிய வசனங்கள். பிலிப்பியர் 3வது அதிகாரம் 9, 10, 11 ஆகிய வசனங்களில் நான் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே சொல்லுவார், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படியாக. 9வது வசனத்திலே ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா, நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கும் என்று தொடங்கி 10வது வசனத்துக்கு வரும்போது, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்கு உள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாக இருக்கும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த இடத்திலே சொல்லுவார். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்கும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ளும்படியாக, அது மட்டும் இல்லை, எப்படியாகிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு, எப்படியாகிலும் கிறிஸ்து மரித்து உயிர்த்து எழுந்தது போல அவருடைய மரணத்திற்குள்ளாகி அந்த மரணத்திலிருந்து நான் உயிர்த்தெழ வேண்டும் என்பதற்காகவும் சில காரியங்களை அவர் என்ன செய்கிறார், நஷ்டம் என்று விட்டேன் என்று சொல்லுகிறார், குப்பையாக எண்ணுகிறேன் என்று எண்ணுகிறார். ஒரு காரியத்திலே தகுதி அடையும்படிக்கு இன்னொரு காரியத்தை அவர் தியாகம் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே எப்படியாகிலும் நாம் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படியாக சில காரியங்கள், சில விட வேண்டிய காரியங்களை நாம் விட்டே ஆக வேண்டும். இங்கே பவுல் அழகாக சொல்லுகிறார், நான் அதற்கு தகுதி உடையவன் ஆகும்படிக்கு. அப்போது கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு தகுதி உடையவன் ஆக வேண்டும். அவரோடு கூட அவர் மரித்து உயிர்த்தெழுந்தது போல நான் ஒரு நாள் மரிப்பேன், மரித்த பிறகு நானும் உயிர்த்தெழுதலின் சாயலை அடைய வேண்டும். அந்த மகிமையான அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதாவது ஒரு சில காரியங்கள் அல்ல, எதெது இந்த உலகத்தில் வறுக்கப்பட வேண்டுமோ எல்லாவற்றையும் அவர் விட்டு விடுகிறார். ஆமென், அல்லேலூயா. இன்னும் குப்பையாக எண்ணுகிறார். அதே போல் தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் இந்த வசனத்திலிருந்து நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை என்னென்னா, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை முறைகள் கிறிஸ்தவர்கள் என்று பெயர் பெற்ற தேவ பிள்ளைகள், ஆவிக்குரியவர்கள் என்ற பெயர் பெற்ற தேவ பிள்ளைகள், எதெல்லாம் கிறிஸ்துவுக்காக நாம் விட்டுவிட்டோம்? ஆமென், ஹல்லேலூயா. எப்படியாகிலும் அந்த மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ வேண்டும், அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை, அந்த மேன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக எந்தெந்த காரியங்களை நாம் விட்டுவிட்டோம் என்று நம்மளால் சொல்ல முடியுமா? பவுல் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன், நஷ்டம் என்று விட்டேன். அல்லேலூயா. குப்பையாக எண்ணுகிறார். எல்லாம் இந்த உலகத்தில் சில விட வேண்டியதை தேவ பிள்ளைகள் விட்டே ஆக வேண்டும். ஒரு காரியத்திற்கு தகுதி உடையவர்களாக மாற வேண்டும் என்றால் இன்னொரு காரியத்திலே தியாகம் செய்துதான் ஆக வேண்டும், தியாகம் செய்துதான் ஆக வேண்டும். ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்றால் அதற்காக பல நாட்கள் பல வருடங்கள் பாடுபட்டு சம்பாதித்து அந்த பொருளை நாம் வாங்குகிறோம் அல்லவா? ஆமீன். எப்படியாகிலும் அதை வாங்க வேண்டும், அதை அடைய வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை நான் சுதந்திரிக்க வேண்டும். ஆமீன், அல்லேலூயா. அதை எனக்காக நான் ஆதாயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனையோ சிரமங்களை பட்டு, எத்தனையோ கஷ்டங்கள் நஷ்டங்களை அனுபவித்து நாம் நினைத்த அந்த காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் அல்லவா? அப்படியானால் எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவோடு கூட நாம் அவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாக மரித்து ஒரு நாள் நாம் எல்லா மனுஷனும் ஒரு நாள் மரிப்பது உண்மை. ஆனால் மரணத்திற்கு பின்பாக அந்த நித்தியத்தை நாம் எங்கே கழிப்போம் என்பதை உயிரோடு இருக்கும்போதே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்ள முடியாதபடிக்கு எது தடை பண்ணுகிறது? ஆமென், அல்லேலூயா. அதற்கு தகுதி இல்லாத அளவுக்கு, தகுதிப்பட முடியாத அளவுக்கு எது தடை பண்ணி வைத்திருக்கிறது? ஆமென், அல்லேலூயா. சில நேரங்களில் சில ஆவிக்குரிய கூட்டங்களில் கூட பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம திருவிருந்து ஆராதனை ஒன்று நடக்கும், ராப்போஜனம் ஆராதனை ஒன்று நடக்கும். அந்த நேரத்தில் சிலவங்க தகுதி இல்லை என்று எழும்பி போவாங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, எதனால் தகுதி இல்லை என்று அவர்களை கேட்டால் சில நேரங்களில் பெரிய விஷயங்கள் இருக்காது. சின்ன சின்ன காரியங்கள், சின்ன சின்ன காரியங்கள், விட முடியாத சில காரியங்கள், வெறுக்க முடியாத சில காரியங்கள். இன்றைக்கு உலகத்தின் ஆடம்பரங்கள் சிலவங்களை தடை பண்ணி வைத்திருக்கிறது, தகுதியை இழக்க பண்ணுகிறது. ஆமென், அல்லேலூயா. இங்கே பவுல் சொல்லுகிறார், நான் எல்லாவற்றையும் விட்டு விட்டேன், எல்லாவற்றையும். எது எது எனக்கு தடையாக இருந்ததோ, எது எது எனக்கு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ள, கிறிஸ்துவை நான் தக்க வைத்து கொள்ள, கிறிஸ்துவோடு கூட நான் நெருங்க, கிறிஸ்துவோடு கூட உறவாட, அவருக்குள்ளே நிலைத்திருக்க, அவரோடு கூட பழக, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய, அந்த வார்த்தையின்படி செய்ய எது எனக்கு தடையாக இருந்ததோ அது எல்லாவற்றையும் நான் நீக்கிவிட்டு அதற்கு நான் தகுதி உள்ளவனாக மாறினேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா அநேகர் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்தி கொள்கிறார்களோ இல்லையோ, கிறிஸ்துவினால் ஆதாயம் அடைந்தவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. ஆமென். கிறிஸ்துவின் பெயரை சொல்லி எத்தனையோ ஆதாயங்களை பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு, கிறிஸ்தவ ஊழியக்காரங்க இன்றைக்கு அநேகம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் கிறிஸ்து அவர்களுக்குள்ளே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட அனுபவம் அல்ல, பவுலை போல நாம் இருக்க வேண்டும். ஆமேன். கிறிஸ்துவிடத்திலிருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு, ஆதாயங்களை பெற்றுக்கொண்டு, நமக்கு தேவையான எல்லா நன்மைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு செழிப்போடு வாழ்கிற வாழ்க்கை மாத்திரமல்ல. ஹல்லேலூயா. கிறிஸ்துவை நாம் ஆதாயமாக்கி கொண்டிருக்கிறோமா? கிறிஸ்துவினால் ஆதாயத்தை பெற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி வைத்திருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நாம் சற்று சிந்திப்போமா இந்த காலை வேளையிலே? இதுவரையிலும் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள தடையாக காணப்படுகிற சில காரியங்கள், உலகத்தின் ஐஸ்வர்யங்கள், ஆமீன், உலகத்தின் ஆடம்பரங்கள், உலகத்தில் கர்த்தர் அருவருக்கிற சில காரியங்கள், ஹல்லேலூயா, தேவையில்லாத சில உறவுகள், தேவையில்லாத பாவ பழக்க வழக்கங்கள், ஆமீன், ஹல்லேலூயா. எது இன்றைக்கு தகுதியை இழக்க செய்கிறது? கிறிஸ்துவண்டை நெருங்க விடாதபடிக்கு இன்றைக்கு உலகத்தின் எந்த காரியங்கள் நம்மை தடை பண்ணி வைத்திருக்கிறது, நம்ம தகுதியை இழக்க பண்ணி வைத்திருக்கிறதோ அதை நிதானித்து இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா அதை விட்டுவிட வேண்டும். பவுல் விட்டுவிட்டது போல எது உங்களை பற்றி கொண்டிருக்கிறது? ஆமேன், ஹல்லேலூயா. நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற எல்லா பாவங்களையும் உதறி தள்ளிவிடுங்க, உதறி தள்ளிவிடுங்க. எப்படியாகலும் நான் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு வாஞ்சையோடு தேவ பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரில் நாம் இருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. கிறிஸ்துவிடத்திலிருந்து எனக்கு அதை தாரும், இதை தாரும், எனக்கு அது வேணும் இது வேணும் என்று கேட்டு வாங்கி அவரிடத்திலிருந்து ஆதாயம் பெற்றுக்கொள்ளுகிற நாம் ஏன் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள முடியவில்லை? ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே சிந்திப்போமா? இதுவரை கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ளாத தேவ பிள்ளைகளை இந்த காலை வேளையில் எது எது அதற்கு தடை பண்ணுகிறதோ, ஆமேன், கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு எது தடை பண்ணுகிறதோ, கர்த்தரோடு நெருங்க எது தடை பண்ணுகிறதோ, ஆமேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எது இன்றைக்கு உலகத்தில் உங்களுக்கு தடையாக இருக்கிறதோ, ஆமேன், ஹல்லேலூயா, அதையெல்லாம் விட்டு விடுங்க. எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணுங்க. ஆமேன், குப்பையாக வெறுத்து விடுங்க. ஹல்லேலூயா. அப்போதான் கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை சற்று நாம் சிந்திப்போம் என்றால் நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் விட அவர் ஒருவரே மேலான தெய்வம். ஆமேன், ஹல்லேலூயா. மனுஷன் உலகம் முழுசையும் ஆதாயப்படுத்தி கொண்டா கூட தன் ஆத்மாவை அவன் நஷ்டமாக்கினால் அவனுக்கு எந்த லாபமும் இல்லை. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இன்றைக்கு இந்த மேலான உயிர்த்தெழுதலை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு உங்களை தகுதியை இழக்க பண்ணுகிற சில காரியங்கள், உலகத்தின் பாவங்கள், அக்கிரமங்கள், வேண்டாத சுபாவங்கள், கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள், பகைகள், விரோதங்கள், சண்டைகள் எதுவாக இருந்தாலும், ஆமேன், ஹல்லேலூயா, எல்லா ஆடம்பரங்களாக இருந்தால் கூட, ஹல்லேலூயா, அதை வெறுத்து விட்டுவிட்டு எப்படியாகலும் இந்த காலை வேளையிலே கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ளுவோம். அந்த மகிமையான உயிர்த்தெழுதலை நாமும் பங்குள்ளவர்களாக மாறுவோம். கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரே, உம்மை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படியாக தனக்கு லாபமாக இருந்த எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணினேன் என்று சொல்லுகிறார் ஆண்டவரே. எல்லாவற்றையும் குப்பையாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார் அப்பா. எல்லாவற்றையும் ஆண்டவரை விட்டு விட்டேன் என்று சொல்லுகிறார் அப்பா.
இன்றைக்கு உம்மை ஆதாயமாக்கி கொள்ள முடியாதபடிக்கு விட முடியாமல் இருக்கிற சில பாவ சுபாவங்கள், அக்கிரமங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஆமீன், உலகத்தோடு இருக்கிறதான ஆடம்பர காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவரே, தேவையில்லாத உறவுகள் எதுவாக இருந்தாலும் தெய்வ பிள்ளைகள் அதை விட்டுவிட்டு ஆண்டவரே அந்த மேலான உயிர்த்தெழுதலில் பங்குள்ளவர்களாக மாறும்படியாக கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இதுவரை இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. அவர்களுடைய இருதயங்களை உமக்கு நேராக திருப்புவீராக. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய இருதயங்கள் கர்த்தாவே உம்மை நோக்கி வரட்டும் கர்த்தாவே. விட வேண்டியதை விடட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, விட வேண்டியதை விட்டுவிட்டு உம்மை பற்றி கொள்ள உதவி செய்யும் கர்த்தர். அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.